அது அகிலனின் அழகான தோட்டம், பூசணிக்காய் தோட்டம். அகிலன் அன்று தோட்டத்தில் விளைந்த பூசணிக்காயை பறித்து வைத்துக்கொண்டு காலை உணவை சாப்பிட வீட்டிற்கு சென்று விட்டான். சாப்பிட்டு விட்டு தோட்டத்திற்கு சென்றான். அங்கே 10ல் ஒரு பங்கு பூசணிக்காயை காணவில்லை. இன்று மட்டும் அல்ல, இது கொஞ்ச நாட்களாய் நடந்து கொண்டே இருந்தது. அகிலனுக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. யாரிடம் இதை பற்றி கேட்க என்றும் தெரியவில்லை. யார் இதை தினமும் எடுத்து செல்கிறார்கள் என்றும் புரியவில்லை. இதை கண்டுபிடித்து தீர வேண்டும் என்று மனதில் வைராக்கியத்துடன் காணப்பட்டான். அன்று ஒரு வெள்ளிக்கிழமை. அகிலன் பூசணிக்காயை பறித்து வைத்து கொண்டு சாப்பிடப் போகாமல் அருகில் இருக்கும் ஒரு பெரிய மாமரத்தின் மேலே ஏறி இருந்தான். அப்போது திடீரென பெண்களின் கலகல சத்தம் கேட்டது. அதில் ஒரு பெண் சொல்கிறாள், என்னடி சீக்கிரம் வாருங்கள், இப்போ அவன் வந்து விடுவான், படபடவென எடுத்து சென்று விடுவோம் என்று கூறிவிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு பூசணிக்காயை எடுத்து செல்கின்றனர். திடீரென ஒரு பெண் சொல்கிறாள், என்னடி அனிதாவை காணவில்லை, எங்கே போனாள் என்று. அப்போது அனிதா, நான் இங்கே இருக்கிறேன், இங்கே பாருங்கள், இந்த நாய்க்குட்டி காலில் அடிபட்டு கிடக்கிறது என்று சொல்லிவிட்டு ஓடி சென்று பச்சிலை பறித்து கொண்டு வந்து தனது முந்தானையில் ஒரு துண்டை கிழித்து நாய்க்கு மருந்து வைத்து கெட்டு போட்டாள். பிறகு அந்த நாய்க்குட்டியை ஒரு பாதுகாப்பான இடத்தில் கிடத்தினாள் அனிதா. நடந்த எல்லாவற்றையும் அகிலன் மரத்தில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தான். பார்ப்பதற்கு நல்ல பெண்கள் போல இருக்கிறார்கள், இவர்கள் எதற்கு பூசணிக்காயை திருடி கொண்டு செல்கிறார்கள், ஏதோ இதில் விஷயம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அந்த பெண்களை பின்தொடர்ந்தான். அந்த பெண்களோ பூசணிக்காயை எடுத்துக்கொண்டு வழியில் செல்லும் போது தெரிந்தவர்கள் கொடுக்கும் கத்திரிக்காய், வாழைக்காய், வெள்ளரிக்காய், வாழைப்பழம் மற்றும் காய்களை கொடுக்காதவர்களிடம் இருந்து திருடியும் எடுத்து சென்றனர். அகிலனுக்கு ஒரே குழப்பம், இந்த பெண்கள் காய்கறிகள் பழங்களை எடுத்து எங்கே செல்கின்றனர் என்று அவர்களை இன்னும் பின்தொடர்ந்தான். ஒரு வழியாக அவர்கள் அனாதை ஆசிரமத்திற்குள் நுழைந்தனர். சிறிது நேரம் கழித்து வெளியே அவர்கள் வரும்போது கையில் எதுவும் இல்லை. வெளியே வந்ததும் ஒரு பெண் சொல்லுகிறாள், சீக்கிரம் வாருங்கள், கல்லூரி செல்ல நேரமாகிறது, வீட்டில் தேடுவார்கள் என்று சொல்லிவிட்டு படபடவென வீட்டிற்கு செல்கின்றனர். நடந்தது எல்லாவற்றையும் அகிலன் கவனித்து கொண்டு இருந்தான். அவர்கள் வெளியே சென்றதும் அகிலன் ஆசிரமத்திற்குள் நுழைந்தான். அங்கு உள்ளவர்களிடம் இந்த பெண்களை பற்றி கேட்டான். அதற்கு ஆசிரமத்து நிர்வாகி ஒருவர், இந்த பெண்கள் வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஆசிரமத்துக்கு தேவையான காய்கறிகள், செலவுக்கு தேவையான பணமும் கொண்டு தருவார்கள். இப்படி வாரத்தில் 5 நாட்களும் 5 இடங்களுக்கு செல்வார்கள். வசதியான குடும்பத்தில் உள்ள பெண்கள் இருந்தாலும் காய்கறிகளை தோட்டத்தில் இருந்துதான் வாங்கிக் கொண்டு வருவார்கள் என்று அந்த நிர்வாகிகள் கூறினர். அகிலன் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினான். இப்போது அகிலன் தினமும் கொஞ்சம் பூசணிக்காயை அந்த பெண்களுக்கு ஒதுக்கி வைத்துக் கொண்டு மீதியை சந்தைக்கு கொண்டு செல்வான். அந்த பெண்களுக்கும் புரிந்துவிட்டது, இந்த பூசணிக்காய் நமக்காகத்தான் ஒதுக்கி வைத்து இருக்கிறது என்று சந்தோஷமாய் எடுத்து செல்வார்கள். தமக்கு இப்படி உதவி செய்பவனை நாம் நேரில் சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும் என்று அனிதா நினைத்தாள். அன்று அனிதா அகிலனுக்காக காத்து இருந்தாள். அகிலன் அன்று தோட்டத்திற்கு வரவில்லை. இப்படி ஒரு வாரமாய் அகிலனுக்கு காத்து இருந்தாள். சரி, இனி அவனை நேரில் சந்திக்கும் போது நன்றி கூறலாம் என்று மனதிற்குள் நினைத்தாள். ஆனால் அகிலனுக்கு அனிதாவை முதல் தடவை பார்க்கும் போதே ரொம்ப பிடித்து இருந்தது. அவள் நாய்க்குட்டிக்கு உதவுவதை பார்த்து முதல் தடவையே அவள் மீது காதல் வசப்பட்டான். அனிதாவை பற்றிய எல்லா தகவலையும் சேகரித்து வைத்திருந்தான். தனக்கு கல்லூரியில் வேலை கிடைத்த பிறகு அனிதா வீட்டில் போய் பேசலாம் என்று முடிவு எடுத்தான். இப்போது பூசணிக்காய் சீசனும் முடிந்து விட்டது. அனிதாவும் தோட்டத்திற்கு இப்போது வருவதில்லை. அனிதாவுக்கு நேரடியாக ஒரு தடவையாவது அகிலனுக்கு நன்றி சொல்ல முடியவில்லையே என்று குற்ற உணர்வில் இருந்தாள். இப்படி 6 மாதங்கள் கடந்தது. அனிதா கல்லூரியில் 4ஆம் ஆண்டு என்ஜினியரிங் படிப்பை படித்து வந்தாள். அகிலனுக்கும் அனிதா படித்த கல்லூரியிலேயே லெக்சரராக வேலையும் கிடைத்தது. ஒரு நாள் அனிதா திடீரென கல்லூரியில் அகிலனை பார்த்தாள். ஓடி சென்று அகிலனுக்கு நன்றியை தெரிவித்தாள். அகிலனும் தனக்கு இந்த கல்லூரியில் வேலை கிடைத்திருப்பதாக அனிதாவிடம் சொன்னான். அனிதாவும் அகிலனுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு வகுப்பறைக்கு சென்று விட்டாள். அனிதாவுக்கும் அகிலனை திரும்ப திரும்ப பார்க்கும்போது அவள் மனதிலும் காதல் மலர்ந்தது. அகிலனிடம் நேரடியாக தன் காதலை சொல்ல அனிதாவுக்கும் தைரியம் தைரியம் இல்லை. அகிலனுக்கும் தைரியம் இல்லை. அதனால் அனிதா தன் காதலை அகிலனிடம் சொல்லாமல் தன் அம்மா அப்பாவிடம் போய் சொன்னாள். அவர்களும் அகிலனை பற்றி விசாரித்துவிட்டு அகிலன் வீட்டில் போய் பேசினர். இரு குடும்பத்தில் உள்ளவர்கள் சம்மதத்துடன் அகிலன் அனிதா திருமணம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. திருமணம் முடிந்த சில நாட்களுக்கு பிறகு தாம் முதன் முதலில் சந்தித்த பூசணிக்காய் தோட்டத்தை இருவரும் பார்க்க சென்றனர். பூசணிக்காய் திருட வந்து என் மனதை கொள்ளை கொண்டவள் நீதான் என்று அனிதாவை அகிலன் வம்புக்கு இழுத்தான்.